அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் கஷ்டங்கள் அதிகமாக இருக்கா? குடும்பத்துக்குள்ளே சதா சண்டையாக இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்காமல் வார்த்தைகளை விட்டு வாக்குவாதத்தில் ஈடுபடுவது, சண்டையிட்டு கொள்வது, இது மாதிரி குடும்பத்துக்குள்ளே நிம்மதி இல்லாமல் இருக்கீங்களா? நான் சொல்கிற இந்த ஒரு சூட்சமத்தை செய்யுங்க. ரொம்ப எளிமையான சூட்சமம். கண்டிப்பாக விரைவில் உங்களுக்கு அது கைமேல் பலன் தரும். என்ன சூட்சமம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு அறிவிப்பு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவராத்திரி ஒன்பது நாட்களும் நமது வீட்டில் மிக சிறப்பாக விளக்கு பூஜை செய்தால் சகல ஐஸ்வர்யங்களையும் முப்பெரும் தேவியர் நமக்கு தருவாங்க. இந்த நவவிளக்கு பூஜை எப்படி செய்யணுங்கிறத ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து தினமும் சொல்லித்தரப்போகிறேன். இந்த குழுவுக்கு சேவை கட்டணம் உண்டு. விருப்பமுள்ளோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஏழு முப்பது மணிக்குள்ள உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பைரவர் ஆலயம், பைரவர் தனி சன்னதியாக இருந்தாலும் சரி அல்லது உபதெய்வமாக இருந்தாலும் சரி, பைரவர் ஆலயத்திற்கு மூன்று எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. மூன்று எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போய் பைரவர் ஆலயத்தில் அங்கே இருக்கக்கூடிய பூஜாரி கையில் கொடுத்து சுவாமிக்கு பாதத்தில் வைங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை திரும்ப வாங்கிட்டு வராதிங்க. மூன்று எலுமிச்சம்பழத்தை அங்கேயே கொடுத்துட்டு பைரவரை தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டுக்கு வாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், பைரவர் அருளால் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். இதனுடைய தாத்பீரியம் என்ன அப்படின்னா, மூன்று எலுமிச்சம்பழங்களை நீங்கள் வாங்கிட்டு அதை பைரவர் காலையில் சேர்க்குறதுங்க அப்படின்னா உங்களுடைய தீய விஷயங்கள் அத்தனையுமே பைரவர் பாதத்தில் நீங்கள் இறக்கி வச்சிட்டீங்க. உங்களுக்கு நல்லது மட்டும்தான் இனிமேல் பைரவர் தருவார். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டதை பைரவர் எடுத்துப்பார். இதுதான் இந்த சூட்சமத்துடைய தாத்பீரியம். நம்பிக்கையுள்ளோர் இந்த சூட்சமத்தை செய்து பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலவச ஒரு நாள் அறிமுக வகுப்பு ஒன்று வாட்ஸ்அப் மூலமாக நடக்க போகுது. என்ன அறிமுகம்? நவராத்திரினா என்ன, நவராத்திரி மகிமை என்ன, திருவிளக்கு பூஜைனா என்ன, திருவிளக்கு பூஜையினுடைய மகிமை என்ன, இது போன்ற அதிரகசியங்களை ஒரு நாள் இலவச அறிமுக நவராத்திரி திருவிளக்கு மகிமை என்ற வாட்ஸ்அப் குழு மூலமாக நடத்த போகிறேன். இந்த ஆடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். எந்த கட்டணமும் கிடையாது. அந்த ஒரு நாள் வகுப்பில் கலந்துக்க விருப்பப்படுறவங்க அந்த லிங்கை பயன்படுத்தி அந்த குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.